வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திருமாவுக்கு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம், பத்தலனா நோபல் பரிசு கூட சேர்த்து கொடுக்கலாம். இந்த விளக்கம் போதுமா? Eps அதிரடி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் கோவையில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி Eps விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் Thirumavalavan மீது கடுமையான விமர்சனம் செய்தார். கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் கூட்டணி அரசின் முக்கியத்துவம் அரசியல் கட்சிகளின் உள்ளக்க நிலையில் குறித்த Thirumavalavan உரைக்கு பதிலளிக்கும் விதமாக Eps தனது பேச்சில் ஆளுமை காட்டினார். அண்ணா திமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் இணக்கத்தில் இல்லை என்று Thirumavalavan பேசுகிறார். அவருடைய இந்த பேச்சுக்கு எனது சார்பாக டாக்டர் பட்டம் கொடுக்கலாம். அதெல்லாம் போ போதவில்லை என்றால் நோபல் பரிசும் கொடுக்கலாம் என எடப்பாடி பழனிசாமி உரைத்தார். எங்களுக்கும் எங்கள் கூட்டணி கட்சிக்கும் இணக்கம் இல்லை என்று வெளியே பேசுகிறவர்கள் உண்மையில் உள்ள நிச்சயமாகவே குழப்பத்தில் உள்ளவர்கள் என அவர் எச்சரித்தார். திரு Thirumavalavan கூட்டணி அரசுதான் தமிழகத்தில் நிலைத்து நிற்கும் என்ற கருத்தையும் அதே நேரத்தில் தற்பொழுது கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இல்லை என்று கூறியதையும் சுட்டிக்காட்டிய Eps, இரண்டு கருத்தையும் ஒரே நபரே கூறுகிறார், நாங்கள் அதையும் பதிவு செய்ய வேண்டும், விமர்சிக்க வேண்டும் என்றார். உங்களது கூட்டணிக்குள்ளேதான் குழப்பம் உள்ளது. எங்கள் கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லை. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வந்தபொழுது அண்ணா திமுக தலைமையில் தேர்தல் சந்திப்போம் என்று உறுதியாக கூறியிருந்தார். அதற்கு முன்பே ஐ டி சி ஹோட்டலில் நாங்களே கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி முடித்து வேலுமணி உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர் என தெளிவாக விளக்கினார். இதில் மேலும் எங்கள் கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் நான்தான் என்பதனை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரடியாக அறிவித்துள்ளார். அண்ணா திமுக தலைமையிலேயே கூட்டணி தேர்தலை சந்திக்கும் என்பதனை உறுதிப்படுத்த வேண்டியது அவசியமில்லை என்றார். அதிமுக கூட்டணியில் முன்னேற்றம், தெளிவு மற்றும் ஒரு ஒருமைப்பாடு உள்ளதென்று மக்கள் மத்தியில் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் மற்ற கட்சிகள் பேசுவதை மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்றும் எங்கள் கூட்டணியில் மீதான நம்பிக்கை மக்களிடையே அதிகரித்து வருவதாகவும் Eps வலியுறுத்தினார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.